நவராத்திரி விரதம், நவராத்திரி ஆரம்பிக்குது இல்லையா, அன்னையில இருந்து உங்களுக்கு நவராத்திரி விரதமாக நீங்கள் வீட்டில் விரத காலங்கள் புலால்லாம் உண்ணாமல் சுத்தபத்தமாக இருந்து காலையில் குளித்து கோயிலுக்கு போயிட்டு ஏதாவது ஒரு தர்ம காரியங்கள் செய்துட்டு வீட்டில் விளக்கேற்றி அந்த பெட்டெல்லாம் படுக்காமல் வெறும் தரையில் நமக்கு ரொம்ப குறைச்சா, அதாவது சௌகரிய குறைச்சலாக படுத்து தீட்டெல்லாம் இல்லாமல் இருந்து கரெக்டாக கவனமாக நம்ம அதை வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் வேலைக்கு போயிட்டு வந்து வீட்டில் இன்னொரு முறை உடம்பு குளிச்சுக்கிறது நல்லது. அப்படி குளிச்சுட்டு விரதம் இருக்கணும். விரதம் இருந்து அந்த நவராத்திரி முடிஞ்சு விஜயதசமின்னு ஒரு நாள் வரும். தசமி திதி அன்னைக்கு தசமி வரும். அன்றைக்கு இரவு அதில் கொஞ்சம் பார்த்துக்கணும், நல்ல நேரங்கள்லாம் நைட்டு எல்லாம் தேர்ந்தெடுத்து அன்றைக்கு இரவு கணவன் மனைவி ஒன்றாக இணைந்தால் அதில் பெண் குழந்தை ஜனனமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த நவராத்திரி காலத்தில் யார் விரதம் இருந்து பிள்ளை பெற்றுக்கிட்டாலும் அவர்கள் தவம் இருந்து பிறந்த குழந்தையாக மாறிடுவாங்க. அது தெய்வ குழந்தை. நவராத்திரி விரதம் யார் வேணாலும் இருக்கலாம், சராசரி மனிதர்கள் கூட இருக்க முடியும்னு வீடியோவில் சொல்லிட்டோம். கொலுவும் எல்லாரும் வைக்கலாம். இன்னார் தான் வைக்கணும், இந்த வழிபாட்டில் வரவங்க தான் கொலு வைக்கணுங்கிறதெல்லாம் அவசியம் இல்லை, யார் வேணாலும் வைக்கலாம். சரி, இந்த கொலு முதல்ல எங்கே எப்படி ஆச்சு, கொலு வைக்கிறதோட தாற்பயம் எதுக்காக அந்த கொலு வச்சுக்கிட்டு இருக்கிறோம்? நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், அம்பால்லாம் ரொம்ப பிஸி ஆயிடுறாங்க. மூணு மூணு நாள் பூஜையெல்லாம் நடக்கும்னு சொல்லிட்டேன் இல்லையா, அம்பாள் பிஸி ஆயிடுறாங்க. சிவன், விஷ்ணு, பிரம்மா இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா நவராத்திரி விரதம் மேற்கொள்ள ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த சம்பவங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த நேரத்தில் இந்திரலோகத்தில் இருக்கக்கூடிய இந்திராணி, ஏற்கனவே பல கதைகளை இந்திராணியை பற்றி நான் சொல்லியிருக்கேன். அந்த அம்மா யார் எப்படி அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். பணக்கார தெய்வத்தில் அந்த அம்மா ஒன்று மகாலட்சுமியை காட்டிலும் பண வசதி செல்வங்கள் அதிகம் இருக்கிறது இந்திராணி தான்றதெல்லாம் சொல்லியிருக்கேன். இப்போது இந்திராணி இப்படி இருக்கும்போது அங்கே நாரதர் முனிவர் வரார். இந்த ஆயுத பூஜையும் சரஸ்வதி பூஜையும் மட்டும் பண்ணுறவங்க அவங்க நம்மெல்லாம் அதெல்லாம் நவராத்திரினா கொலுலாம் வைக்கணும்பா, அதெல்லாம் வச்சா தான் அதெல்லாம் கரெக்டு அப்படின்னு நினைக்கிறாங்க. அது இல்லவே இல்லை. முதல்ல நவராத்திரினா என்னன்னு முதல்ல முடிவு பண்ணிக்கோ. நான் சொல்லிட்டேன் 9 ராத்திரிகள். நவராத்திரி வருதுன்னாலுமே நீங்கள்லாம் தயாராகிடணும். நவராத்திரி விரதம் இருக்கணும். நவராத்திரி விரதம்னா என்ன, எப்படி இருக்கிறது சிறப்பு? ஒன்றும் இல்லை, நவராத்திரி வரும், அமாவாசையிலேருந்து ஆரம்பிக்கும். அமாவாசை அன்னைக்கு இதுலேருந்து நவராத்திரி ஆரம்பிச்சிடும். கேலண்டரில் பார்த்துங்க, தெரிஞ்சுங்க. முன்னாடி இருந்தே தயாராகிடுங்க. விரதத்தை எப்படி மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறது சராசரியாக காலையில் முடிஞ்ச மட்டும் ஏதாவது குறைச்சலாக சாப்பிட்டுக்குங்க, நைட்டு குறைச்சலாக சாப்பிட்டுங்க, மத்தியானம் தேவைக்கு சாப்பிட்டுக்குங்க. புலால் உண்ணுதல் இல்லாமல் பார்த்துங்க, புலால் இருக்கக்கூடாது. இது மாதிரி போயிடுங்க. படுக்கை எப்படின்னா நமக்கு வந்து வழக்கமாக படுக்கக்கூடிய கட்டிலோ அந்த பெட்டோ பயன்படுத்தாமல் தரையை பயன்படுத்தியோ அல்லது ஒரு நல்ல துணியை விரித்து பயன்படுத்தியோ நீங்கள் படுக்கிறதுக்கு எடுத்துக்கங்க.
தாமரை மணி விதைன்னு கேட்டால் கிடைக்கும். அந்த மணி விதையை வாங்கி என்ன பண்ணுங்க, அதுக்கு மேலே வந்து கருப்பாக ஒரு தோல் இருக்கும். அந்த தோலை மெதுவாக உரித்து எடுத்துட்டிங்கன்னா வந்துடும். அது ஆனால் இப்போ உள்ளே வந்து வெள்ளை கலரில் கிட்டத்தட்ட எப்படி இருக்கும்னா ஒரு வேர்க்கடலை மாதிரியே இருக்கும் பார்க்குறது. ஒற்றைப்படையில் இருக்கணும். ஒரு 9, ஒரு 18, ஒரு 27 இப்படி எடுத்துங்க. ஒரு செப்பு பாத்திரத்தில் முதல்ல போட்டுக்குங்க. போட்டுட்டு கற்பூர தைலம்னு ஒரு தைலம் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். சந்தனாதி தைலம்னு ஒரு தைலம், இதுவும் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இது ரெண்டுமே நமக்கு தேவையான சைஸுக்கு அளவுக்கு வாங்கி அந்த பாத்திரத்தில் ஊற்றிடுங்க. ஊற்றுனீங்கன்னா இப்போ வந்து அது முங்கிடணும். ஒரு 10 நாள் விட்டுடுங்க. அது பாட்டு ஊறிட்டு இருக்கட்டும். ஊறினதுக்கப்புறம் அதை எடுங்க. எடுத்துட்டு தொடச்சிடலாம். அதுலேருந்து எடுத்து நீங்கள் பணம் வைக்கிற இடத்துலையோ நகை வைக்கிற இடத்துலையோ எங்கே வேணாலும் உங்களுக்கு நகை, பணம், பொருள் இதெல்லாம் வைக்கிற இடத்துல வைக்கலாம். அப்படி வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு பணம் தங்குதல் கிடைக்கும். அது வந்து வியாபார தந்திரம்னு சொல்லுவாங்க. இந்த தந்திரம் சந்தர்ப்பத்தில் பாவமாக மாறிடும். ஒரு 10 வருஷம் 8 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம், இன்னும் கேட்டால் அதுக்கும் முன்னாடின்னு சொல்லலாம்னு நினைக்கிறேன். எனக்கு அப்பெல்லாம் கடைகளில் போயிட்டு காய்கறி வாங்குனீங்க அப்படின்னா காய்கறிலாம் வாங்கி முடிச்சுட்டு பில் கட்டிடுவோம் நம்ம. அதுக்கான பணத்தை கொடுத்த உடனே கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் இலவசமாக தருவாங்க கடைக்காரங்க. ஒரு நான் சொல்றது அப்போ ஒரு நீங்க ஒரு 2 ரூபாய்க்கு வந்து நீங்க ஒரு காய் எடுத்தா கூட கொஞ்சம் ஒரு எனக்கு கொடுத்துருவாங்க. அது இது எதனால கொடுத்தாங்க, கொடுத்தவங்களுக்கும் தெரியாது. இது கொடுக்கணும் ஃப்ரீயா, இது வந்து ஃப்ரீயா கொடுக்குறோம், வாங்குறவங்க இது ஃப்ரீ அப்படின்னு வாங்கியிருக்காங்க. கிடையவே கிடையாது. இதுக்கு பின்னாடி ஒரு கதை இருக்கு. என்னன்னா கருவேப்பிலை எப்படி அப்படின்னா நம்மளுடைய கர்மாக்களை பாவங்களை கரைக்கும் சக்தி கருவேப்பிலைக்கு உண்டு. ஒரு பூஜை செய்யறோம்னா, ஆயுத பூஜை செய்யறோம்னா அந்த ஆயுத பூஜைக்கு அதிதேவதை யாருன்னு தெரிஞ்சிருக்கணும். நான் எல்லா சாமானையும் எடுத்தேன், தொடச்சேன், வச்சுட்டேன், பூஜை பண்ணிட்டேன் அப்படின்னா அந்த பூஜை யாருக்கு? இந்த மிஷினுக்கு, இந்த ஸ்க்ரூ டிரைவர், ஸ்பேனருக்கெல்லாம்ன்றது உண்மை. ஆனால் அதுக்கெல்லாம் ஒரு அதிதேவதை இருந்தால் தானே அந்த பூஜைக்கு நல்லா இருக்கும். நிறைய பேர் நினைப்பீங்க அது என்ன சரஸ்வதி தானே, ஏன்னா சரஸ்வதி பூஜை அன்றைக்கி தான் ஆயுத பூஜைன்ட்டு ஒரு நாள் முன்ன பின்ன நம்ம இப்படிலாம் பண்ணுறது உண்டு. கிடையாது. சரி, இதெல்லாம் செய்யறதுனால அதோடைய அதிதேவதை யாரும் தெரியாமே செய்துட்டு இருக்கிறோம். அதிதேவதை வேற யாரும் இல்லைங்க, விஸ்வகர்மான்னு ஒரு அற்புதமான கடவுள். விஸ்வகர்மா தான் இத்தனைக்கும் அதிதேவதை. இவ்வளோ விஷயத்துக்கும் அதிதேவதை யாரு? அவர் தான். ஏன்னா முதல் முதல் ஆயுதங்களை கண்டுபிடித்தவர் அவர் தான்.